ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை பார். ஹே, ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை பார். போதும் போதும் என்ன போதை சேர்ந்து வரப்பா. தினம் மாறி பாடலாம், பல ஜோடி சேரலாம். தினம் மாறி பாடலாம், பல ஜோடி சேரலாம். மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை பார். போதும் போதும் என்ன போதை சேர்ந்து வரவா. என்ன சுகம் தேவை, எந்த விதம் தேவை, சொல்லித்தர நான் உண்டு. பள்ளியிலே கொஞ்சம் பஞ்சனையில் கொஞ்சம் அள்ளித்தர நான் உண்டு. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும். அந்த சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும். தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் வண்டாகவே. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை பார். போதும் போதும் என்ன போதை சேர்ந்து வரவா.
ரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. முத்து ரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா. அங்கு நீயே செண்டாகவே இங்கு நான் தான் மண்டாகவே. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. தினமாடி பாடலாம் ஜோடி சேரலாம். மரம் போல் வா கொண்டாடலாம், மரம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. போதும் போதும் என்ன ஜோதி சேர்ந்து வரப்பா. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. போதும் போதும் என்ன போதை சேர்ந்து வரவா வா வா. Thank you team, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.